ஓம் சாந்தி. நான் நிராகரிக்கப்பட்டால், பிறர் என்னை நிராகரித்தாலோ புறக்கணித்தாலோ அல்லது அவமதித்தாலோ அதற்கு என்னுடைய எதிர்வினை எப்படி இருக்க வேண்டும்? அதாவது ரியாக்ஷன் எப்படி இருக்க வேண்டும்? நான் நினைப்பது சரியா அல்லது தவறா என்று கூறுங்கள். நான் அவர்களுடைய பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெறுவதற்காக படிக்கவில்லை. நான் இறைவனின் பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற விரும்புகிறேன் மற்றும் அதற்காக கடுமையாக உழைக்கிறேன். நான் இறைவனின் பாடத்திட்டத்தையே பின்பற்ற விரும்புகிறேன். யாராவது தனக்கென சொந்தமாக ஒரு பல்கலைக்கழகத்தை நடத்தி கொண்டு என்னிடம் ஏதேனும் குறையை கண்டால் அவர்கள் அதை அந்த மிக உயர்ந்த பல்கலைக்கழகத்தில் புகார் அளிக்கலாம். அவர்களுடைய செயல்களை பற்றி நான் கவலைப்பட தேவையில்லை. ஏனென்றால் நான் அவர்களுடைய பாடத்திட்டத்தை பின்பற்றவில்லை. அவர்களுடைய பல்கலைக்கழகத்திலிருந்து தேர்ச்சி பெறவும் விரும்பவில்லை. அதே சமயம் நான் அவர்களை நேசிக்கிறேன் மற்றும் மதிக்கிறேன். அவர்களும் அந்த இறைவனின் பாடத்திட்டத்தை பின்பற்ற விரும்பினால் அவர்களின் ஆலோசனைகளையும் கருத்துக்களையும் நான் வரவேற்கிறேன். உங்கள் தகவலுக்காக, இறைவனின் பல்கலைக்கழகம் திறந்திருக்கும் போது நான் எந்த ஒரு தனி பல்கலைக்கழகத்தையும் நடத்தவோ அல்லது புதிதாக திறக்கவோ திட்டமிடவில்லை. அந்த ஒரே ஒரு மிக உயர்ந்த பல்கலைக்கழகத்திலிருந்து மிக உயர்ந்த பட்டத்தை பெறுங்கள். அச்சா, ஓம் சாந்தி.